ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது தமிழகத்தில் மட்டும்தான் சினிமாவில் நடிக்கிறவங்க வந்து முதல்வர் கனவில் மிதக்கிறாங்க. மற்ற மாநிலங்களில் நடிகர்களுக்கு அப்படி ஒரு ஆசை பெரும்பாலும் இருக்கிறதில்ல. ஏதோ ஒரு சில பேர் அவங்க வேலையை மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர சினிமாவில் நடித்ததுனால நாங்கள் முதலமைச்சராகி மக்களை ஆட்சி செய்வோம்னு யாரும் நினைக்கிறதே இல்லை. ஆனால் தமிழகம் வந்து அது ஒரு விதிவிலக்கு. காரணம் என்னன்னா, சினிமாவில் நடித்த எம்ஜிஆர் பிரபலமாக ஆனார், முதலமைச்சராகவும் ஆனார். அதே வழியில் ஜெயலலிதா அம்மாவும் சினிமா நடிகையாக இருந்து முதலமைச்சராகி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சாங்க. அதுக்கப்புறமா விஜயகாந்தும் அந்த வரிசையில் எதிர்கட்சி தலைவர் ஆகிற அளவுக்கு அரசியலில் அவரும், அதாவது ரெண்டு பெரிய தலைகள் ஜெயலலிதாவும் கருணாநிதியும் கோலாச்சிக்கிட்டு இருந்த போதே அவர் வந்து அரசியலில் வந்து வெற்றி பெற்றாருன்னு தான் சொல்லணும். இப்போது அதே பாணியில் அவருடைய மகன் சண்முக பாண்டியன் அவனுக்கும் அந்த ஆளுக்கும் என்னாச்சுன்னா முதல்வர் கனவில் இருக்கிறாரு. அதனால் பிரேமலதாட்ட எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, அந்த கட்சி நிர்வாகிகளெல்லாம் சண்முக பாண்டியனை நீங்கள் தொடர்ந்து நடிக்க வைங்க, நடிக்க வச்சு அந்த தேமுதிகவில் கொள்கை ப பரப்பு செயலாளராக ஆக்குங்க, தொடர்ந்து படம் எடுக்கும்போது மக்கள் மத்தியில் அவர் ரொம்ப பிரபல்யம் ஆவார், அது மூலமாக நம்ம வந்து கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதே ஆசை கருணாநிதிக்கும் வந்தது. எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் பிரச்சனை வந்தது இல்லையா, கணக்கு காட்டுறதில்ல. அதில் என்ன பண்ணார், க எம்ஜிஆர் என்ன எம்ஜிஆர், என் மகனை நான் சினிமாவில் நடிக்க வச்சு முதல்வர் ஆக்கிறேன்னு சொல்லிட்டு பூக்காரி, சமயக்காரன், அணையா விளக்கு அந்த மாதிரி ஒரு நாலு படம் எடுத்தார். நாலு படத்துலேயும் மூக்கா முத்துவை நடிக்க வச்சார். ஒரு படத்தில் பாடக்கூட செஞ்சார். ஆனால் என்னாச்சு, அவர் நடித்த படம் வெளிவந்த தேட்டரில் காற்று கூட சரியாக வீசலைன்னு தான் சொல்லணும். ஒரு ஈ காக்கா கூட வரல. புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையாக தான் ஆச்சு. அதே போல் தான் இப்போது பிரேமலதாவுக்கு விஜயகாந்த் மாதிரி நம்ம மகனை கொண்டு வந்துட்டால் எதிர்கட்சி தலைவராக அவர் ஆனார், இவர் முதல்வராகவே ஆயிடுவார், ஏன்னா இவருக்கு வயசு இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்ன செய்யுது, கிடந்து மனசுக்குள்ளே க பிராண்டிக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு சினிமா நடிகர்களுக்கு முதல்வர் ஆசை தமிழகத்தில் தான், மற்ற மாநிலங்களில் கிடையாது. ஏதோ ஒரு சில மாநிலங்களில் துணை முதல்வராக இருக்கிறாரு. ஆந்திராவில் பவன் கல்யாண் இருக்கிறாரு. நேற்று கூட மதுரையில் முருகன் மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டார். தமிழ்லேயே நல்லா அழகாக பேசினார். அதனால் ஒரு சில பேருக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்குது. மக்கள் வந்து வாய்ப்பு கொடுக்கும்போது அவங்களும் முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எம்ஜிஆர் மாதிரி, ஜெயலலிதா மாதிரி, விஜயகாந்த் மாதிரி நானும் அரசியலில் முன்னுக்கு வருவேன்னு நினச்சிக்கிட்டு இந்த கருணாநிதி மகனை மூக்கா முத்துவை இறக்குன கதையாக ஆனதுன்னா இவங்களுக்கு பணம் தான் நஷ்டம் ஆகும். மற்றவங்களை என்ன சொல்கிறாருங்க சொல்கிறாங்க இந்த அம்மா பிரேமலதா, என் மகனை வச்சு படம் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களும் படம் எடுத்தாங்கன்னு வைங்க, அப்புறமா ஏற்கனவே படம் எடுத்த ஜெமினி ஸ்டூடியோவே இருக்க இடம் தெரியாமல் போச்சு. அப்புறம் ஏவிஎம் ஸ்டூடியோ நமக்கு தெரியும், அதுவும் கூட இப்போது சத்தமே இல்லை. அதனால் இப்போது இந்த காலத்தில் படம் எடுக்கிறதுங்கிறது மிக மிக சிரமமான ஒரு விஷயம். எல்லாம் ஓடிடியில் படம் பார்க்குறாங்க, தேட்டருக்கு யாரும் வர்றதில்லை. அப்படின்னாலும் இந்த சன் டிவி குடும்பம் வந்து திரைப்படங்களை தரமட்டத்துக்கு வாங்கி விநியோகம் பண்ணாங்க. இப்போ அங்கேயும் பிரச்சனை ஆயிடுச்சு. கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் சொத்து தகராறு தெரியும். இந்த மாதிரி கொள்ளையடித்தவங்க கதையெல்லாம் கடைசியில் நடுத்தருக்கு தான் வருவாங்க. ஏற்கனவே அண்ணாமலை ஒரு பேட்டியில் கூட, ஒரு மீட்டிங்லேயும் பேட்டிலையும் கூட சொன்னார், மூணு தலைமுறையாக சிறப்பாக இருந்தவங்கள சரித்திரமே கிடையாது. டாட்டா பிர்லாலாம் இருந்தாங்கன்னா அவங்க நியாயமாக இருந்தாங்க. மற்றபடி கொள்ளையடித்த கும்பலெல்லாம் மூணு தலைமுறை அவங்க தாக்கு பிடிச்சாலும் பெரிய விஷயம். அதனால் இங்கே வந்து இவங்க குடும்பம் நாசமாக தான் போக போகுது. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த நாலு வருஷத்தில் எவ்வளோ கந்தர்கோலம் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஆனாலும் கூச்சமே இல்லாமல் நாங்கள் தான் இந்தியாவில் மிகச்சிறந்த தமிழகத்தை உருவாக்கியிருக்கிறோன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அது போகட்டும். பிரேமலதா ஆசை நிறைவேறுமா? கண்டிப்பாக நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது. சண்முக பாண்டியன் எல்லாம் முதலமைச்சராக ஆக்கி நம்ம அவங்கக்கிட்ட இருக்கணுமா? யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். பொறுத்திருந்து என்ன, அதெல்லாம் அவங்க கற்பனையில் அல்லது ஒரு சினிமா எடுத்து அதில் முதல்வராக நடிச்சுக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.